வாழ்க வையகம். நண்பர்களே, ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் science அண்ட் மேக்ஸ், அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமான கோணத்தில் கற்றுக் கொடுக்குறாரு. இவரது வகுப்பில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். எனவே அவரை வச்சு science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ்.
இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுத்துட்டோம்னா, காலையில் அப்ளூஷன் சொல்லுவாங்க, காலைக்கடன் போகிறது. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனுஷன் வந்து ஒரு 1 கிலோ சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் காலையில் ஒரு 250-300 கிராம் தான் வெளியில் போகும். ஸோ அடிப்படையான கேள்வி என்னென்னா, மீதி 750 கிராம் எங்கே போச்சு? இது உங்களே நீங்கள் கேட்டு பார்த்துக்கலாம். அப்படி சப்போஸ் அந்த 750 கிராம் உள்ளேயே நின்றுச்சுன்னா ஒரு வருஷத்தில் நம்ம வெயிட் வந்து 300 கிலோ ஆயிருக்கும். பட் ஆனால் அது நடக்கிறதில்ல. ஸோ இதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்ன? இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஏதோ ஒரு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அன்றாட வாழ்க்கையில் நான் என்ன சந்திக்கிறேன். அந்த அனுபவத்தை நான் இன்னொருத்தருக்கு பகிர்ந்துக்கணும் அப்படின்னா என்னென்ன வழியிலெல்லாம் நான் பகிர்ந்துக்கலாம்? ஒன்று, அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். விவசாயம் ஆகட்டும், இல்லை வந்து ஒரு கோயிலுக்கு நடந்து போகிறதா இருக்கட்டும், சமைக்கிறதா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு மெத்தடு வந்து அவங்களையும் கூட சேர்த்து அவங்களையும் நம்ம செய்கிறத பார்த்து அவங்களும் சேர்ந்து செய்யும்போது கற்றுக்குவாங்க. ஆனால் இதில் என்னென்னா நேரமும் அப்புறம் எவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்கிறாங்கங்கிறது இது எல்லாமே பிரச்சனையாகும். டைம் ரொம்ப ஆகும். எல்லாத்துக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், இதை வந்து ஆவணப்படுத்துகிறோம். ஆவணப்படுத்துறதுக்கு ஒரு மொழி தேவைப்படுது. தமிழாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், என்ன வேணால் மொழியாக இருக்கலாம். ஸோ ஆவணப்படுத்துறதுக்கு ஒரு மொழியை உபயோகப்படுத்துகிறோம். ஸோ இப்போ அடுத்தவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்சிருந்தால் தான் நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும், இல்லைன்னா புரியாது. அது இல்லாமல் இந்த சாதாரண மொழியில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரே வார்த்தையை ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரி புரிஞ்சுக்குவாங்க, சேம் வேர்ட். ஸோ இதுதான் ப்ராப்ளம். ஸோ இந்த வார்த்தைகளை ரொம்ப மினிமலிஸ்டாக எல்லாரும் ஒரே மீனிங் வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதுதான் மேத்தமேட்டிக்ஸ். இப்போ நமக்கு வந்து பைக்கு ஓட்டுறோம், இல்லை வந்து ஒரு மோட்டர் ஓட்டுறோம், லைக் பம்புக்கு மோட்டர் இருக்குது, ஏதோ ஒன்று பழுதடைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறோம், நேராக கொண்டு போய் ஒரு மெக்கானிக்கிட்ட கொடுக்குறோம். அவர் வந்து பார்த்த உடனேவோ சத்தம் கேட்டோ இம்மீடியட்டாக வந்து அதை சரி பண்ணிடுறாங்க.
இப்போ இந்த இம்மீடியட்டாக சரி பண்ணிடுறாங்க அப்படின்னா இதுக்கு அவங்களோட அனுபவம், எத்தனையோ வருஷம் அனுபவமும் அதை எப்படி செய்யணுங்கிற ப்ரொசீஜரும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இதே அவங்கக்கிட்ட கொண்டு போயிட்டு என்கிட்ட ஒரு 3 HP motor இருக்குது, எனக்கு இதே மாதிரி எனக்கு ஒரு 5 HP செஞ்சு கொடுங்க அப்படின்னா அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ப்ரொசீஜர் மட்டும் தெரிஞ்சிருக்கு, ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியல் என்னன்னு தெரியறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏன்னா அது அதோடு நம்ம விட்டுறோம். ஸோ இந்த ரெண்டுமே இணைஞ்சு போகணும். ஸோ இதுதான் எங்களோட முயற்சி. வேலை செய்ய, அதாவது ஒரு தொழிலை பற்றி தெரியணும், ஸோ ப்ரொசீஜர் தெரியணும். அந்த ப்ரொசீஜர் செய்ய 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 அதுக்கு பின்னால் இருக்கிற அறிவியலை புரிஞ்சு கொண்டால் அதையை வந்து இன்னும் மேம்படுத்தலாம். ஒரு புது பொருள் உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். இப்போ வந்து இந்த ஐம்புலன்களும் எப்படி வேலை செய்யுது? இப்போ கண் அப்படின்ற ஒரு புலன் இல்லை ஒரு உறுப்பு இருக்குது, இல்லை காதுன்ற ஒன்று இருக்குது. இது வந்து எப்படி வேலை செய்யுது, எதை வச்சு இது வேலை செய்யுது அப்படிங்கிற அடுத்த கட்ட கேள்வி கேட்கும்போது இதைத்தான் நாங்கள் வந்து அறிவியல் புஸ்தகத்தில் இத்தனை வருஷம் வந்து 16 வருஷம் 10ஆம் கிளாஸு 12ஆம் கிளாஸு காலேஜ் இதெல்லாம் போய் படிக்கிறது என்னென்னா 6 6 விஷயங்களை பற்றி தான். அந்த 6 விஷயங்கள் என்னென்னா, ஒன்று புவி ஈர்ப்பு, கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்தது எலக்ட்ரிசிட்டி, மின்னோட்டம், மேக்னட்டிசம், காந்தம், ஹீட் ஆர் டெம்பரேச்சர், தெர்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைட்டு, நம்ம பார்க்குற கண்ணில் பார்க்குற அந்த ஒளி, அப்புறம் சவுண்டு. இவ்வளோதான். எல்லாமே இந்த 6 6 விஷயத்துக்குள்ளே அடங்கிடும். இந்த யூக்ளிட் அப்படிங்கிறவர் வந்து புள்ளி அப்படிங்கிற ஒன்றுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறார். புள்ளினா என்னன்னு அவர் வந்து சொல்கிறார். அது சொன்னதுக்கப்புறம் புள்ளியிலேருந்து லைன் வந்துச்சு, லைன்லேருந்து ஏரியா வந்துச்சு, ஏரியாலேருந்து வால்யூம் வந்துச்சு, மித்தது எல்லாமே சிம்பிளிஃபை ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கும் சொல்லுவாங்க, உலகத்தில் நிறைய படிக்கப்பட்ட, அதை நிறைய பேர் நிறைய முறை படித்த புஸ்தகம் யூக்ளிட்ஸ் எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் அமெரிக்காவோட அப்ரஹாம் லிங்கன் அவர் ஒரு லாயராக இருந்தாலும் இந்த யூக்ளிடியன் ஜாமெட்ரியை படித்ததுனால அவரோட வக்கீல் தொழிலுக்கு மிக உதவியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒன்றுக்கு அப்புறம் ஒன்று, அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி அற்புதமாக அதில் வந்து ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அது அடிப்படையாக தான் நான் வந்து ஒரு வக்கீல் தொழில் எனக்கு வந்து உபயோகமாச்சு அப்படின்னு சொல்லி ஆவணப்படுத்தியிருப்பார் அப்ரஹாம் லிங்கனுங்கிறவர்.
இந்த வகுப்பு பிப்ரவரி 10 முதல் பிப்ரவரி 14 வரை மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்க. மாணவர்கள், காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, பள்ளியில் படிக்கிற பசங்க, பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இல்லை சாதாரண எல்லாருமே கற்றுக்கலாம். சயின்ஸுங்கிறது நமக்கு அத்தியாவசிய தேவை. எனவே இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. உபயோகமான வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்களாக விருப்பப்பட்டு ஒரு நன்கொடை கொடுக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த லிங்க் வரும். science அண்ட் மேக்ஸ் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு நடத்துபவர் ஆற்றல் பாலா. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.